மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? சூரியன் எழுதிய தலைவிதியாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? இவை நடந்தே தீரும், யாராலும் மறுக்க முடியாது, தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் திகழக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, இதுவரை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையை மிக வலுவாக, சப்தம பார்வையை மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் செலுத்தி வந்த சூரியன் தற்போது லாபஸ்தானத்தில் செலுத்த போகிறாருங்க. இது மட்டுமல்லாது சுகஸ்தானம், அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வலுவாக அமர்ந்து உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்து வந்த சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவர். ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை புனிதப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் சூரியன் பொதுவாக நான்கு, எட்டு, ஜென்மம், விரயம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே ஐந்தாம் இடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் அனைத்து வகையிலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பெற்று தருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெற்று பெருக்கிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல காரியங்களில் காரிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை உஷ்ண கிரகமான சூரியன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் வலுவாக அமருவது தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் பல்வேறு வகையான சங்கடங்களும் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் சூரியன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி எளிதில் காரிய வெற்றி கிடைக்குங்க. மிக பெரிய அளவில் மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் சூரியன் குடும்பத்தில் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை புனிதப்படுத்துவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மன அமைதியும் மன நிறைவும் பெறக்கூடிய வகையில் மகிழ்ச்சி கலந்த பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் இல்லத்தில் சிறப்பாக நடைபெறும். மிக பெரிய அளவில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பும் மன சங்கடமும் இந்த தருணத்தில் விலகி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூட போகிறது. மனதிற்கு பிடித்த பல நல்ல விஷயங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சூரியன் அதிகரித்து கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். இந்த தருணத்தில் உடல்நலம் பெறுவதோடு மட்டுமல்லா பல்வேறு வகையான காரியங்களை சிந்தித்து சிறப்பாக முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இதுவரை எதிர்பார்த்தும் கிடைக்காத நல்ல பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான பணிகள் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் விருப்பமில்லாமல் இருந்து வந்த பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மிக பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் சன் வித்யாகாரகரான புதன் என இந்த மூன்று கிரகநிலைகளும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் ஐந்தாம் இடத்தை அலங்கரிப்பதால் பல வகையில எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு கடினமாக இருந்த பல சூழல்கள் இந்த தருணத்தில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு, பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நிறைவான அற்புதமான பலனை மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தடைகளை நீக்கி உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான பல்வேறு வகையான ஆற்றல்கள் கிடைப்பதோடு மனபலம் பெறுவதால் பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.